ஏவாளோடு மரியாவை ஒப்பிட்டு பார்த்து அதிலிருந்து மிக முக்கியமான படிப்பினையை கொடுத்த முதல் புனிதர். ஒருவர் கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றார், இன்னொருவர் கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கிக் கொள்ளுகின்றார். நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் மனமார்ந்த முடிவுகளாக இருக்கின்றனவா அல்லது மயக்க நிலையில் எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கின்றனவா? பாம்பின் நயவஞ்சகம் புறாவின் எளிமையினால் மேற்கொள்ளப்பட்டது. குழந்தை வளர்ப்புக்கு புனித யுஸ்தீன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாவின் அன்பு குழந்தைகளே, அருள் நிறை மரியே என்கின்ற இந்த தொடர் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடக்க கால திருச்சபையில் திரு அவை தந்தையர்களுடைய எழுத்துக்களில் மரியாவை பற்றிய புரிதலை நாம் சிறிது சிறிதாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் வழியாக இயேசு கிறிஸ்துவை பற்றிய முழுமையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இன்று இரண்டு முக்கியமான திருச்சபை தந்தையர்கள் மரியாவை எத்தகைய கண்ணோட்டத்தோடு பார்த்தார்கள், அதன் மூலமாக நமக்கு எதை கூறுகின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக மறை சாட்சியான புனித யுஸ்தீன் ஏறக்குறைய நூறாவது ஆண்டில் பிறந்து நூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் இவர் இறந்திருக்க வேண்டும். தன்னுடைய இறுதி காலத்தில் பல புத்தகங்களை அவர் எழுதியிருந்தாலும் திரிஃபோ என்கின்ற ஒரு யூதரோடு அவர் ஒரு உரையாடல் மேற்கொண்டு அதை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கின்றார். திரிஃபோவுடனான இந்த உரையாடல் என்னும் புத்தகத்தில் நூறாவது எண்ணில் அவர் மரியாவை பற்றி இவ்வாறு கூறுகின்றார். எத்தகைய களங்கமும் இல்லாத கன்னித்தன்மையில் இருந்த ஏவாள் பாம்பின் வார்த்தையை கருவுற்று கீழ்ப்படியாமையையும் சாவையும் பெற்றெடுத்தார். ஆனால் கன்னி மரியா, கபிரியேல் தூதர், ஆண்டவரின் ஆவி அவர் மீது வரும், உன்னதரின் வல்லமை அவர் மீது நிழலிடும், எனவே அவர் பெற்றெடுக்கும் புனிதமானவர் கடவுளின் மகனாவார் என்னும் நற்செய்தியை அறிவித்ததும் நம்பிக்கையையும் மகிழ்ச்சியையும் பெற்றார். அதற்கு அவர் உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று பதிலளித்தார். இவ்வாறு அவரால் அவர் பிறந்தார். அதாவது மரியாவால் இயேசு பிறந்தார். அவர் வழியாக கடவுள் பாம்பையும் பாம்பை போன்று மாறிய தூதர்களையும் மனிதர்களையும் நசுக்கினார் என்று எழுதுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதுவரை நாம் பார்த்த இரண்டு புனிதர்கள் மரியாவை உதவிக்கு அழைத்து இயேசுவின் உண்மைத்தன்மையை விளக்கினார்கள், கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும். இப்பொழுது புனித யுஸ்தீன் மரியாவின் செயல்பாடுகளை இன்னொரு பெண்ணோடு ஒப்பிட்டு பார்க்கின்றார். திருச்சபையின் வரலாற்றில் முதல் முறையாக ஏவாளோடு மரியாவை ஒப்பிட்டு பார்த்து அதிலிருந்து மிக முக்கியமான படிப்பினையை கொடுத்த முதல் புனிதர் மறைசாட்சியான புனித யுஸ்தீன். எவ்வளவு அழகாக ஒப்பிட்டு பார்க்கின்றார். ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பாக எத்தகைய களங்கமும் இல்லாமல் இருக்கின்றார். கடவுளின் மகளாக, பாவம் அறியாத மகளாக, கன்னித்தன்மையில் இருக்கின்றார். ஏனென்றால் தொடக்க நூல் நான்காம் அதிகாரத்திலிருந்துதான் குடும்ப வாழ்க்கையை ஆதாமோடு மேற்கொண்டு மூத்த மகனாகிய காயீனை பெற்றெடுத்தார் என்று வாசிக்கின்றோம். எனவே பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலையில் ஏவாள் இருந்த பொழுது களங்கமற்றவராக இருந்தார், கன்னியாக இருந்தார். களங்கமற்ற கன்னித்தன்மையில் வீழ்ச்சியுற்ற தூதரின் வார்த்தைகளை கேட்கின்றார். பாம்பின் வழியாக மாட்சியிலிருந்து வீழ்ச்சிக்கு தங்களை உட்படுத்திய சாத்தானின் தூதனின் வார்த்தையை கேட்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் நாசரேத்தூரிலும் ஒரு பெண்மணி இருக்கின்றார், களங்கமில்லாமல் இருக்கின்றார், கன்னித்தன்மையில் இருக்கின்றார். அவரும் சில செயல்பாடுகளை மேற்கொள்ளுகின்றார். யாருடைய வார்த்தைகளுக்கு செவிமடுத்தார்? கபிரியேல் தூதரின் வார்த்தைகளுக்கு செவிமடுத்தார். வீழ்ச்சியுற்ற தூதரின் வார்த்தைகளை கேட்ட ஏவாள் பாவத்தையும் அதன் சாபமாகிய சாவையும் பெற்றெடுத்தார். ஆனால் ஆண்டவரின் தூதர் கபிரியேலின் வார்த்தையை கேட்ட மரியா நன்மையையும் பாவத்திலிருந்து மீட்க வல்ல மீட்பரையும் பெற்றெடுத்தார் என்று ஒப்பிட்டு பார்க்கின்றார். இந்த கூற்றினை கூறுகின்ற பொழுது மரியாவின் சம்மதத்தை பற்றியும் புனித யுஸ்தின் மிக தெளிவாக கூறுகின்றார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? மரியா வானவனின் மூலமாக கடவுளுடைய திட்டத்தை அறிந்து அதை நிறைவேற்ற மனமார்ந்த சுதந்திரமான முடிவெடுத்தார். மனமார்ந்த, உணர்வு பூர்வமான, ஒன்றும் தெரியாமல் அவசரத்தில் எடுத்த முடிவு அல்ல, மனமார்ந்த கான்சியஸ், சுதந்திரமான ஃப்ரீ முடிவு. ஏவாள் எடுத்த முடிவு அப்படிப்பட்ட முடிவு அல்ல, ஆசையினால் உந்தப்பட்டு எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் மரியா மனமார்ந்த சுதந்திரமான முடிவு. மனுக்குலத்தின் மீட்பை பொறுத்த மட்டில் மரியாவின் இந்த பங்களிப்பு அவர் மகன் இயேசு சிலுவையில் நிறைவேற்றிய மீட்பு பலிக்கு அடித்தளமாகவும் உறுதுணையாகவும் மட்டுமே இருந்தது. இயேசுவின் சிலுவை பலிக்கு சமமானதோ அதைவிட முக்கியமானதோ அல்ல என்பதையும் நாம் இந்த தருணத்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். மரியாவின் முடிவு முக்கியமான முடிவு. ஏவாளின் முடிவுக்கு முற்றிலும் எதிரான எதிர்நிலையில் இருக்கக்கூடிய நல்ல முடிவு. ஆனால் அந்த முடிவு பெரிது அல்ல, அந்த முடிவின் விளைவாகிய கடவுளுடைய மகன் மனிதராகி சிலுவையில் பாடுபட்டு இறந்து உயிர்த்தெழுந்து நம்மை மீட்டதற்கான அடித்தளம் மட்டுமே என்பதை இந்த தருணத்திலிருந்து நாம் நன்றாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவருடைய வார்த்தைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? களங்கமில்லாத கன்னித்தன்மையில் வாழ்கின்ற பொழுது யாருடைய குரலுக்கு நாம் செவிமடுக்கின்றோம்? அரியா பருவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பெற்றோர் யாருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கின்றார்களா என்கின்ற மிகப்பெரிய சவாலை பெற்றோருக்கு ஏவாள் மரியா வழியாக புனித யுஸ்தீன் வைக்கின்றார். கள்ளம் கபடற்ற வயதில் தன்னுடைய மகனோ மகளோ வளருகின்ற பொழுது எவ்வாறு கற்றுக் கொடுக்கின்றார்கள்? களங்கமற்ற நிலையில் கன்னித்தன்மையில் குழந்தைகள் இருக்கின்ற பொழுது தீமையின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்கவா அல்லது நன்மையின் வார்த்தைகளின் ஊற்றாகிய கடவுளின் வார்த்தைகளுக்கு செவிமடுக்க கற்றுக் கொடுக்கின்றார்களா என்கின்ற மிகப்பெரிய சவாலை நாம் இதில் உணர்கின்றோம்.
பதின் பருவ வயதில் நுழையக்கூடிய தங்களுடைய குழந்தைகளை ஏவாளை போன்று முடிவெடுக்க கற்றுக் கொடுக்கின்றீர்களா என் அன்பார்ந்த பெற்றோரே, அல்லது மரியாவை போன்று முடிவெடுக்க கற்றுக் கொடுக்கின்றீர்களா என்பதை நீங்கள் ஆன்ம சோதனை செய்து, உள்ளார்ந்த சோதனை செய்து பார்க்க வேண்டும். இது உங்கள் கடமை. உங்கள் பிள்ளைகள் தீயவற்றிற்கு செவிமடுக்கின்றனவா, நல்லவற்றிற்கு செவிமடுக்கின்றனவா? சிந்தித்து பாருங்கள். மரியாவை போன்று கடவுளுடைய வார்த்தையை கேட்டு நன்மைகளை தங்களுடைய செயல்களின் மூலமாகவும் வாழ்க்கையின் மூலமாகவும் பெற்றெடுக்க நீங்கள் கற்றுக் கொடுத்தீர்கள் என்றால் இன்று இந்த உலகம், நாளை இந்த உலகம், வருங்காலத்தில் இந்த உலகம் நன்மைத்தனமிக்க உலகமாக இருக்குமே. மீண்டும் மீண்டும் நம்மில் பலர் ஏன் ஏவாளை போன்று முடிவெடுக்கின்றோம்? நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் மனமார்ந்த முடிவுகளாக இருக்கின்றனவா, அல்லது மயக்க நிலையில் எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கின்றனவா? நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சுதந்திரமாக எடுக்கப்படக்கூடிய முடிவுகளாக இருக்கின்றனவா, அல்லது உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கின்றனவா? மரியா மனமார்ந்த முடிவை, மயக்க நிலையில் அல்ல, மனமார்ந்த நிலையில் சுதந்திரத்தில் எடுத்தார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஏவாளை போன்று மாய தீமைகளின் குரலுக்கு நம்முடைய பிள்ளைகள் செவிமடுக்க கூடாது என்பதை பெற்றோர்கள் பக்குவமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். மரியாவை போன்று நன்மை மிக்க கடவுளின் குரலுக்கு செவிமடுக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. இது மிகப்பெரிய சவால். குழந்தை வளர்ப்புக்கு புனித யுஸ்தீன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். இது குழந்தை வளர்ப்பில் மட்டுமல்ல, ஒப்புரவு அருள் சாதனம் என்னும் பாவ சங்கீர்த்தன திருவருள் சாதனம் முடிந்தவுடன் அந்த தருணம் வரை நாம் செய்த பாவங்களுக்கான மன்னிப்பை கடவுளிடமிருந்து பெற்றதற்கு பின்பாக யார் குரலுக்கு நீங்களும் நானும் செவிமடுக்க போகின்றோம்? ஒப்புரவு அருள் சாதனத்தின் நிறைவில் நாம் ஒரு வாக்குறுதியை கொடுப்போம், இனிமேல் பாவத்தையும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளையும் விட்டுவிடுவேன் என்று. ஏவாள் போன்று முடிவெடுத்து பாவத்தை செய்தேன், இனிமேல் மரியா போன்று முடிவெடுத்து பாவம் செய்ய மாட்டேன், கடவுளுடைய வார்த்தையை மட்டுமே கேட்பேன் என்று ஒவ்வொரு முறையும் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்கின்ற பொழுது முடிவெடுத்து கடவுளுக்கு அறிக்கை கொடுக்கின்றோமே, அதற்கு பின்பாக பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்முடைய வீடுகளுக்கும் இருப்பிடங்களுக்கும் திரும்பியதற்கு பின்பாக யாருடைய குரலுக்கு நாம் செவிமடுக்க போகின்றோம்? மீண்டும் ஏவாளை போன்று முடிவெடுக்க போகின்றோமா, அல்லது மரியாவை போன்று கடவுளுடைய வார்த்தைக்கு முடிவெடுக்க போகின்றோமா? இது குழந்தை வளர்ப்பில் மட்டுமல்ல, பெரியவர்கள் வாழ்வுக்கும் புனித யுஸ்தீன் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். மரியாவை ஏவாளோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இந்த சவால்கள் எல்லாம் நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கு, நம்முடைய விசுவாசமிக்க வாழ்க்கைக்கு உந்துதல் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. மரியா நமக்கு உதவி செய்கின்றார். இவர் தொடங்கிய இந்த ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தன்மையை அடுத்த புனிதர் இன்னும் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லுகின்றார். லியோன் நகர ஆயராகிய புனித இரனேயு ஏறக்குறைய நூற்று முப்பதாம் ஆண்டு பிறந்து இருநூற்று இரண்டாம் ஆண்டு இவர் இறந்திருக்க வேண்டும். புனித இரனேயு அவர் திரிவு கொள்கைக்காரர்களுக்கு எதிராக என்னும் நூலில் ஐந்தாவது பகுதியில் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் இவ்வாறு எழுதுகின்றார். ஏவாள் வீழ்ந்த தூதரின் வார்த்தையால் மயக்கப்பட்டு கடவுளின் வார்த்தையை மீறி அவரிடமிருந்து ஓடினாள். அதே போன்று மரியாவும் ஒரு தூதரின் வார்த்தையால் நற்செய்தி அறிவிக்கப்பட்டு கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரை தாங்கினார். முன்னவர் கடவுளுக்கு கீழ்ப்படியாதவாறு மயக்கப்பட்டார், பின்னவரோ கடவுளுக்கு கீழ்ப்படிய அறிவுறுத்தப்பட்டார். இவ்வாறு கன்னி மரியா கன்னி ஏவாளின் பரிந்துரையாளராக மாறினார் என்று எழுதுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, புனித இரனேயுவின் வார்த்தைகளை சற்று கவனித்து பாருங்கள். ஏவாள் வீழ்ந்த தூதரின் வார்த்தையால் மயக்கப்பட்டு கடவுளின் வார்த்தையை மீறி கடவுளிடமிருந்து ஓடுகின்றார், மறைந்து கொள்ளுகின்றார். ஆனால் அடுத்த பக்கம் மரியா கடவுளின் தூதரின் வார்த்தையை கேட்டு கடவுளை தாங்குகின்றார் தன்னுடைய உதரத்தில் என்று எவ்வளவு அருமையாக ஒப்பிட்டு பார்க்கின்றார். ஒருவர் கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றார், இன்னொருவர் கடவுளுடைய பிரசன்னத்தை தாங்கிக் கொள்ளுகின்றார், தன்னுடைய உதரத்தில் தாங்கிக் கொள்ளுகின்றார். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பார்த்தால், பாவத்திற்கு பின்பு ஆதாமும் ஏவாளும் புதருக்கு பின்பாக ஒளிந்து கொள்ளுகின்றார்கள். ஆண்டவர் நடந்து வரக்கூடிய சத்தம் கேட்டதும் அவரிடமிருந்து ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றார்கள். ஆனால் மரியா ஆண்டவருடைய பிரசன்னத்தையே தாங்கி பிடிக்கின்றார் தன்னுடைய முடிவின் வழியாக. அதை தொடர்ந்து இன்னும் எழுதுகின்றார், மேலும் ஒரு கன்னிகையினால் மனுக்குலம் மரணத்திற்கு உட்படுத்தப்பட்டதை வேறொரு கன்னிகை மரணத்தின் பிடியிலிருந்து விடுவித்தார். இவ்வாறு ஒரு கன்னிகையின் கீழ்ப்படியாமை இன்னொரு கன்னிகையின் கீழ்ப்படிதலால் சமன் செய்யப்பட்டது என்று.
தொடர்ந்து இன்னும் எழுதுகின்றார், பாம்பின் நயவஞ்சகம் புறாவின் எளிமையினால் மேற்கொள்ளப்பட்டது, வெற்றி கொள்ளப்பட்டது என்று எழுதுகின்றார். பாம்பின் நயவஞ்சகம் புறாவின் எளிமையினால் வெற்றி கொள்ளப்படுகின்றது. பாம்பின் நயவஞ்சகத்தினால் ஏவாள் வீழ்த்தப்பட்டாள். புறாவை போன்ற மரியா தன்னுடைய எளிமையினால் அதன் மீது வெற்றி கொள்ளுகின்றார். பாம்பையும் புறாவையும் உதாரணமாக எடுத்து வந்து எவ்வாறு ஒரு புறா பாம்பின் சதித்திட்டத்தின் மீது வெற்றி கொள்ள காரணமாக இருந்தது என்பதை புனித இரனேயு மிக அழகாக விவரிக்கின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மிக பெரிய பாடம். கடவுளின் வார்த்தையை கேட்கின்ற பொழுது நாமும் நம்முடைய உள்ளத்தில் கடவுளை தாங்கி பிடிக்கலாம். கடவுளின் பிரசன்னம் நம்மில் இருக்க ஏதுவான நிலைக்கு நம்மை நாமே உட்படுத்தலாம். ஆனால் கடவுளின் வார்த்தையை கேட்காமல் சாத்தானின் வார்த்தையை கேட்கின்ற பொழுது, தீயோனின் வார்த்தையை கேட்கின்ற பொழுது நாம் கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து விலகி கொண்டே இருக்கின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்களும் நானும் கோவில்களில் ஜெபம் செய்யலாம், தனிமையில் தவம் இருக்கலாம், ஏன் நற்கருணையை கூட உட்கொள்ளலாம். ஆனால் பாவம் செய்கின்ற பொழுது ஏவாளை போன்று கடவுளிடமிருந்து விலகி செல்லுகின்றோம், ஓடி செல்லுகின்றோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆனால் மரியாவை போன்று கடவுளுக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது அவருடைய பிரசன்னத்தை நாம் தாங்கி செல்லுவதை உறுதி செய்து கொள்ள முடியும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இந்த நிலையில் கன்னித்தன்மையில் பாவம் செய்த ஏவாளுக்கு கன்னித்தன்மையில் கடவுளுக்கு கீழ்ப்படிந்த மரியா பரிந்துரையாளராக மாறுகின்றார். இதன் பொருள் என்ன? ஏவாளுக்காக கடவுளிடம் மன்றாடக்கூடிய நிலையில், பரிந்து பேசக்கூடிய நிலையில் இருக்கின்றார் என்று இரண்டாம் நூற்றாண்டின் இறுதி பகுதியிலேயே புனித இரனேயு மிக அழகாக எழுதுகின்றார். ஒப்பிட்டு பார்க்கின்றார். இந்த ஒப்பிட்டு பார்த்தலை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லுகின்றார். பாம்பின் நயவஞ்சகத்தை புறாவின் எளிமை வெற்றி கொண்டது என்று மிக அழகாக இன்னொரு நூலில், அப்போஸ்தலிக்க போதனைக்கான ஆதாரம் என்னும் நூல் முப்பத்து மூன்றாவது அதிகாரத்தில் புனித இரனேயு கீழ்கண்டவாறு எழுதுகின்றார். ஆதாம் கிறிஸ்துவில் முழுமையாக்கப்பட்டு அழிவுக்குட்பட்டது அழியாத்தன்மையினால் விழுங்கப்பட்டதை போன்று ஏவாள் மரியாவில் முழுமையாக்கப்பட்டு கன்னி இன்னொரு கன்னியின் பரிந்துரையாளராக மாறி ஒரு கன்னிகையின் கீழ்ப்படியாமை இன்னொரு கன்னிகையின் கீழ்ப்படிதலால் அழித்து ஒழிக்கப்பட்டது என்று எழுதுகின்றார். ஏறக்குறைய முதலில் பார்த்த அதே கருத்துக்களை வேறு விதமாக விவரிக்கின்றார். இதில் நாம் பார்க்க வேண்டியது, உற்று நோக்க வேண்டியது, உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, ஏவாள் மரியாவில் முழுமையாக்கப்பட்டார்.
முழுமையாக்கப்பட்டது இயேசுவின் சிலுவை சாவினால், இயேசுவின் இரத்தத்தினால். ஆனால் ஏற்கனவே நான் கூறியதை போன்று அதற்கு அடித்தளம் இட்டது மரியா. மரியாவின் கீழ்ப்படிதல் அதற்கான அடித்தளத்தை கொடுக்கின்றது. எனவே ஏவாளை போன்று பாவம் செய்து பாவிகளாக இருக்கக்கூடிய அனைவரும் மரியாவில் முழுமை பெறலாம். மரியாவில் முழுமை பெறலாம் என்றால் மரியாவில் சதையை எடுத்து உடுத்தி கொண்டு மனிதரான கடவுளின் மகன் சிலுவையின் மரணத்தினால் நமக்கு கொண்டு வந்த மீட்புக்கு நாமும் பாத்திரவான்களாக மாற முடியும் என்கின்ற உண்மையை மிக அழகாக எடுத்து கூறுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டும் அதே சவால் நமக்கு வருகின்றது. கன்னித்தன்மையில் யாருடைய வார்த்தைக்கு நாம் செவிமடுக்கின்றோம்? தீமையின் வார்த்தைகளுக்கா, நன்மையின் வார்த்தைகளுக்கா? ஏவாள் சாத்தானின் வார்த்தையை பாம்பின் வழியாக கேட்டு தீமையையும் சாவையும் பெற்றெடுத்தார். மரியா கடவுளுடைய வார்த்தையை கடவுளின் தூதர் கபிரியேல் மூலமாக கேட்டு உள்வாங்கி கடவுளின் மகனையே பெற்றெடுக்கின்றார். இதில் நாம் முக்கியமாக உற்று நோக்க வேண்டிய இன்னொரு உண்மையும் இருக்கின்றது. புனித இரனேயுவின் இந்த எழுத்துக்களில் மரியா பாவமில்லாத தன்மையில் இருந்ததற்கான ஒரு சிறிய ஆதாரம் இருக்கின்றது. பாவம் செய்ததால் ஏவாள் கடவுளிடமிருந்து அகன்று ஓடினார். ஆனால் கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததால் மரியா கடவுளின் பிரசன்னத்தை தாங்கினார் என்று எழுதியதை நாம் விளக்கமாக பார்த்தோமே. ஒரு பெண் பாவத்தினால் கடவுளிடமிருந்து விலகி ஓடுகின்றார். கடவுள் இன்னொரு பெண்ணை நோக்கி வருகின்றார். அந்த பெண்ணில் தன்னுடைய மகனின் பிரசன்னத்தை குடியமர்த்துகின்றார் என்றால் மரியா பாவமற்றவராகத்தானே இருந்திருக்க வேண்டும். மரியா பாவம் இல்லாமல் தானே இருந்திருக்க வேண்டும். கடவுளே நெருங்கி வருகின்றாரே. பாவி விலகி ஓடுகின்ற சூழ்நிலையில் கடவுள் இன்னொரு பெண்ணிடம், இன்னொரு கன்னிகையிடம் நெருங்கி வருகின்றார் என்றால் அந்த கன்னிகை, எபிரேய கன்னிகை, மனிதரின் மகளாகிய மரியா என்னும் கன்னிகை பாவம் இல்லாத சூழ்நிலையில் தானே இருக்க வேண்டும். அமல உற்பவி என்று நாம் அழைக்கின்றோமே, அதற்கான ஆதாரம் புனித இரனேயுவின் இந்த வார்த்தைகளில் இருக்கின்றது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும்.
இறுதியாக என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திரிபு கொள்கைக்காரர்களுக்கு எதிராக என்னும் நூலில் மூன்றாம் பகுதி இருபத்தி இரண்டாவது அதிகாரத்தில் புனித இரனேயு இவ்வாறு கூறுகின்றார். கீழ்ப்படியாமையால் ஏவாள் தனக்கும் மனுக்குலத்திற்குமான மரணத்திற்கு காரணரானார். அதே போன்று மரியா கீழ்ப்படிதலால் தனக்கும் மனுக்குலத்திற்குமான மீட்பின் காரணரானார் என்று எழுதுகின்றார். ஏவாள் தனக்கும் மனுக்குலத்திற்கும் சாவை கொண்டு வருகின்றார், மரியா தனக்கும் மனுக்குலத்திற்கும் மீட்பை கொண்டு வருகின்றார் என்று. இதை லத்தீன் மொழியில் மிக அழகாக கூறுவார்கள். ஏவாள் கௌசா மோர்த்திஸ், மரணத்திற்கான காரணம். மரியா கௌசா சலூத்திஸ், மீட்புக்கான காரணம் என்று. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒருவருடைய கீழ்ப்படிதலால் மீட்புக்கு மனுக்குலத்தையே இட்டு செல்ல முடியும். சிலர் நினைக்கலாம், மரியா பாவமில்லாமல் இருந்ததால் மீட்கப்பட தேவையில்லை என்று. ஆனால் புனித இரனேயு மிக அழகாக எழுதுகின்றார், அதே போன்று மரியா கீழ்ப்படிதலால் தனக்கும் மனுக்குலத்திற்குமான மீட்பினை மீட்புக்கு காரணரானார் என்று. அப்படி என்றால் இயேசுவின் சிலுவை மரணம் மரியாவின் மீட்புக்கும் தேவைப்பட்டது. மரியா இயேசு கொண்டு வந்த மீட்பிற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. எனவேதான் நான் இந்த உரையின் தொடக்கத்திலேயே கூறினேன், நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மரியாவின் கீழ்ப்படிதல் சிலுவை மரணத்தை, மீட்பை கொண்டு வந்த கிறிஸ்துவின் இரத்தத்தை விட, சிலுவை மரணத்தின் மூலமாக தன் மக்களுடைய பாவங்களுக்கு தன்னையே தகனப்பலியாக ஒப்பு கொடுத்த அந்த சிலுவை மரணத்தை விட மேம்பட்டது அல்ல, மேலானது அல்ல, முக்கியமானது அல்ல. மரியா தன்னுடைய கீழ்ப்படிதலினால் மீட்பை பெற்றெடுக்கின்றார். அந்த மீட்பு தனக்கும் மனுக்குலத்திற்குமான மீட்பு என்பதை புனித இரனேயு மிக அழகாக நமக்கு எடுத்து கூறுகின்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இரண்டு சவால்களை இன்று நாம் ஏற்றுக்கொள்வோம். குழந்தை வளர்ப்பில் உங்களுடைய குழந்தைகள் எத்தகைய தன்மை கொண்ட வார்த்தைகளுக்கு செவிமடுக்க பழக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உற்று நோக்கி வழிகாட்டுங்கள். அது முதல் சவால். அந்த சவாலின் இன்னொரு பகுதி, பாவசங்கீர்த்தனம் செய்து முடித்தவுடன் யாருடைய குரலுக்கு நீங்களும் நானும் செவிமடுக்க போகின்றோம்?
இரண்டாவது, கீழ்ப்படுகின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னம் நம்மை நோக்கி வருகின்றது. ஆனால் பாவம் செய்கின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து விலகி ஓடக்கூடிய சூழ்நிலை ஏவாளை போன்று. இயேசு நமக்கு கற்பித்தவற்றை நாம் வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய பிரசன்னம் மரியாவை அணுகி வந்ததை போன்று, மரியாவில் தங்கியதை போன்று நம்மையும் அணுகி வரும், நம்மிலும் தங்கும். நாம் அனைவரும் கடவுளுடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்நாட்களில் ஏந்தி செல்லக்கூடியவர்களாக இருப்போம் என்பதில் எத்தகைய சந்தேகமும் கிடையாது. எனவே இன்றிலிருந்து ஒவ்வொரு முடிவையும் எடுக்கின்ற பொழுது, ஒவ்வொரு விருப்பத்திற்கும் நம்மை உட்படுத்துகின்ற பொழுது, ஏவாளை போன்று முடிவெடுக்கின்றோமா, மரியாவை போன்று முடிவெடுக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கணம் சிந்தித்து அதற்கு பின்னால் நம்முடைய முடிவை எடுக்க வேண்டும். மறந்துவிட வேண்டாம், ஏவாளும் கன்னித்தன்மையில் இருந்தார், களங்கமற்று இருந்தார். மரியாவும் கன்னித்தன்மையில் இருந்தார், களங்கமற்று இருந்தார். இருவரும் ஏறக்குறைய ஒரே நிலையில் இருந்தார்கள். ஆனால் ஒருவர் சாத்தானின் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து பாவத்தில் வீழ்ந்தார், சாவை நமக்கு வரவழைத்தார். இன்னொருவர் கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம் அனைவருக்கும் மீட்பையும் கொண்டு வந்தார். எனவே நம்முடைய நடவடிக்கைகளில் கடவுளுடைய பிரசன்னத்தை நாமும் அணுகி சென்று நம்மையும் கடவுளுடைய பிரசன்னம் அணுகி வர வைக்கப் போகின்றோமா, அல்லது கடவுளுடைய பிரசன்னத்தில் இருந்து ஓடப் போகின்றோமா என்பதையும் இரண்டாவது சவாலாக நம்முடைய உள்ளத்தில் இருத்துவோம். மரியே வாழ்க.